தனி சின்னத்திலேயோ சுயேட்சை சின்னத்திலேயோ அவங்க வந்து நிற்க மாட்டாங்க. இதுதான் வந்து அவருடைய இதாகும். கோர்ட்டு கேஸ்னாயும் தளர்வாயிரும். அந்த கட்சியுடைய நிர்வாக வந்து கட்டமைப்பு இருக்குல்ல, அது வந்து செதஞ்சிடும். இப்போ சிறுபான்மையர்களை வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, சிறுபான்மையர்களுக்கு ஒரு ஒட்டு மொத்தமா ஒரே தொகுதியில நின்று ஒரு முஸ்லீம் வந்து ஜெயிக்க முடியாது, தனிச்சு நின்று. பெரிய கட்சிகள் எங்களுடைய சின்னத்துல நில்லுங்கன்னு சொல்லி நிர்பந்தம் பண்றாங்க. தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய மீட்டில இவங்க வந்து பங்கு பெற முடியாது, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெருசா இவங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை.
அப்ப இதை ஒண்ணுமே பண்ண முடியாது.
இது ஒண்ணு. இது வந்து என்ன பண்றோம்னா, சிறு கட்சிகளை வந்து பெரிய கட்சிகள் வந்து.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு புதுமடம் ஜாஃபர் அலி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நாற்பத்தி ரெண்டு தேர்தல் கட்சிகள், சிறு கட்சிகள் எல்லாமே வந்து இன்னைக்கு அதோடைய அங்கீகாரத்தை வந்து தேர்தல் ஆணையம் ரத்து செஞ்சிருந்தது ஏற்கனவே. இந்த நாற்பத்தி ரெண்டு கட்சிகள் அங்கீகாரம் ரத்து அப்படிங்கிறதுனுடைய பின்னணி என்ன, ஏன் இதெல்லாம் ரத்து செய்யப்படுது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
இந்தியா ஃபுல்லா சார் நானூத்தி எழுபத்தி நாலு அரசியல் கட்சிகள் அங்கீகாரத்தை வந்து ரத்து செய்யும் லிஸ்ட்ல இருந்து எடுத்திருக்கு. அதுல உத்தரப்பிரதேசத்துல தான் ரொம்ப அதிகம், இருநூத்தி இருபத்தி ஒரு அரசியல் கட்சிகளை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கு. மகாராஷ்டிராவில் வந்து நாற்பத்தி நாலு கட்சிகள், மூணாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு, நாற்பத்தி ரெண்டு கட்சிகள். கடந்த வந்து ஆறு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தஞ்சு வரைக்கும் தேர்தலில் ஒரு இது பண்ணல, போட்டியிடலைன்னு ஒரு குற்றச்சாட்டின் பேர்ல அவளுடைய பதிவை வந்து நீக்கியிருக்கு தேர்தல் கமிஷன். ஆனால் இந்த கட்சிகள் எல்லாருமே தேர்தல் களத்துல நிற்கிற. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா மாமக, கொங்கு
மக்கள் தேசிய கட்சி,
மக்கள் தேசிய கட்சி, ஜான் பாண்டியன் கட்சி, தமிம் அன்சாரி கட்சி, இவரெல்லாம் தொடர்ச்சியா வந்து தேர்தல் களத்துல நிக்கிறாங்க. அப்புறம் இதுல ஏன் அவங்கள இது பண்ற பதிவுல இருந்து நிக்கிறான்னு கேட்டா, அவங்களுடைய வந்து தனி சின்னத்துல, அவங்களுடைய சொந்த சின்னத்துல சுயேட்சையா வந்து நிக்கல, இரவல் சின்னத்துல நிக்கிறாங்க. திமுக, அதிமுக.
அந்த இரவல் சின்னம்ங்கிறது
இரவல் சின்னம்னா ஒரு தற்காலிகத்துக்கு போய் அந்த கட்சியில நீங்க சேர்ந்துட்டு, இப்ப நீங்க ஒரு சின்ன உங்களுக்கு அலாட் பண்றா இருந்தா, தேர்தல் கமிஷன் ஒரு சின்ன உங்களை அலாட் பண்றா இருந்தா அந்த கட்சியில நீங்க இதா இருக்கணும், மெம்பரா இருக்கணும். உதயசூரியன் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ரெட்டலை இதெல்லாம் நீங்க வந்து தி திமுகல அண்ணா திமுக இதாக மெம்பரா வந்து இருக்கணும். அதுக்காக என்ன பண்றா, இந்த மாதிரி சிறிய கட்சிகள் அன்றைக்கே சேர்ந்துடுறாங்க. அந்த வேட்பாளர் அதை அறிவிக்கிறதுக்கு ஒன் டே முன்னாடியே திமுக வந்து சேர்ந்துருவாங்க, மெம்பராக ஆயிடுவாங்க, உறுப்பினர் கார்டு வச்சிருவாங்க. அந்த அந்த அடிப்படையில் இவங்களுக்கு வந்து வேட்பாளரை நாங்கள் வந்து அறிவிச்சிருக்கோம் பாங்க. அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்துல நிற்பாங்க, ரெட்டலை சின்னத்துல நிற்பாங்க, வெற்றி பெற்றுவாங்க. வெற்றி பெற்றோன்னா சட்டசபையிலையோ பார்லிமெண்ட்லேயோ அவங்க திமுக உடைய எம்எல்ஏவாவோ எம்பியாவோ தான் அவர்களால் வந்து இருக்க முடியும், சுயேட்சையா இருக்க முடியாது. அதிமுக கொரோனாவுக்கோ திமுக கொரோனாவுக்கோ அவருடைய கண்ட்ரோலில் தான் இவ வந்து அனுமதி பெற்றதை பார்லிமெண்ட்ல இருக்க முடியும், பேச முடியும், சட்டசபையில பேச முடியும். இதான் சூழல்.
இப்ப தேர்தல் கட்சிகளா இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு கட்சிகள் இவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு இது பார்வை இருக்குது இல்ல?
எதிர்காலங்கள் அவங்க சொல்லுவாங்க, தன்னுடைய தொண்டர்களை சமாளிக்கிறதுக்காண்டி மேல்முறையீடு நாங்கள் வந்து செய்ய போறோம், தேர்தல் கமிஷன் சட்டப்படி தேர்தலில் வந்து நிற்க வேண்டிய, தேர்தலில் வந்து பங்களிப்பு செய்ய வேண்டியது அவசியம் இல்லை, ஏதோ ஒரு சின்ன காரணத்தை சொல்லி கொஞ்சம் இருப்பாங்க. ஃபியூச்சர்ல அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சுய ஒரு பெரிய கட்சிகளோட தான் அவங்களால நிற்க முடியும். தனி சின்னத்துல அவங்களுடைய சின்னத்துல தான் அவங்களால நிற்க முடியுமே தவிர தனி சின்னத்திலேயோ சுயேட்சை சின்னத்திலேயோ அவங்க வந்து நிற்க மாட்டாங்க. இதுதான் வந்து அவருடைய இதாகும். கோர்ட்டு கேஸ்னாயும் ஆஹ் தளர்வாயிரும். அந்த கட்சியுடைய நிர்வாக வந்து கட்டமைப்பு இருக்குல்ல, அது வந்து சிதைஞ்சிரும். இதை முன்னாடியே யோசித்தவர் தான் இப்ப vck வந்து தலைவர் thirumavalavan. ஆஹ் சுயேட்சை சின்னத்துல அவருடைய பானை சின்னத்திலேயே தொடர்ந்து நிற்கிறாரு, கட்சியுடைய பேரையும் தக்க வச்சுக்கிட்டாரு.
இல்ல ஆக்சுவலி இந்த மாதிரியான இந்த அங்கீகாரம் ரத்து அப்படிங்கிறத ஏன் செய்யணும்? இதுல இருக்கிற சாதகங்கள் என்ன, இதுல இருக்கிற பாதகங்கள் என்ன?
இப்ப வந்து ஆஹ் உதயசூரியனோ ரெட்டலை சின்னமோ மக்கள் மத்தியில் எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு சின்னம், ஒரு மக்கள் மத்தியில நிற்க சின்னம். இப்ப எனக்கு வந்து நான் வந்து சுயேட்சை நிற்கிறேன்னா பத்து நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தேர்தல் சின்னம் வந்து அலாட் ஆகும். நான் போய் அந்த அந்த சின்னத்தை போய் மக்கள் மத்தியில வந்து சேர்க்கணும். இது இந்த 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 கஷ்டத்தை வந்து ஃபீல் பண்ணி தான் அவங்க வந்து பெரிய கட்சியுடைய சின்னத்துல நிற்கிறாங்க. பந்தயத்துல ஒருத்தன் வந்து இந்த கிலோமீட்டர் வந்து அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி நிற்கிறான், நான் வந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்து பின்னாடி நிற்கிறேன். அவன் தான் நான் ஜெயிப்பான். அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி நிற்கிறவன் தான் அதிக கொஞ்சம் ஸ்பீடாக ஓடி ஜெயிப்பான். நான் வந்து பின்னாடி இது இதை பின்னாடியே தானே சந்திக்கணும். அந்த அடிப்படையில தான் இந்த இந்த தேர்தல் முறையில இப்போ மாற்றம் வரணும். ஃபாரின் கண்ட்ரியில் சில கண்ட்ரியில எல்லாருக்குமே தேர்தல் சின்னம் அப்பப்போ தான் எதிர்ப்படுது, ஒதுக்கப்படுது. பெருமண்டி சின்னங்கள் கிடையாது. சில க கண்டிஷனில் வச்சிருக்க அப்பப்போ அந்த தேர்தலுக்கு ஒரு சின்னங்கள், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, பெரிய கட்சியா இருந்தாலும் சின்ன கட்சியா இருந்தாலும் அதே போன்ற ஒரு நிலை வரணும்.
சுயேட்சையில ஜெயிக்கிறவங்களா இருக்கிறாங்களே சார், அப்ப அவங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும் இதுல?
இல்லை அவங்களுடைய ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க வந்து சுயேட்சை எம்எல்ஏ சுயேட்சை வந்து எம்பியா தான் இருப்பாங்க. அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல, ஏன்னா இந்த சின்ன கட்சிகளுக்கே இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது சுயேட்சைகளாக போட்டியிடுவாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும்ல.
அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஜவாஹிருல்லா வந்து ஒரு வந்து சுயேட்சை சின்னத்துல நின்று அவர் வெற்றி பெற்றான்னு வச்சுங்க. அவர் அவர் வந்து தன்னை தன் தன்னிச்சையான முடிவுகளை தன் எடுக்கலாம், பேசலாம், எல்லாம் பண்ணலாம். இப்ப திமுகவுடைய இது இது இதை கண்ட்ரோல்ல தான் அவர் வந்து இருக்கிறார். சட்டசபையை பொறுத்த வரைக்கும் திமுக கொரோனா அனுமதி அளிச்சாதான் அவரால் சட்டசபையில பேச முடியும்.
ஓகே, ஆனா இந்த மாதிரியான விஷயத்த பண்ணும்போது நாளைக்கு இந்த திமுக வேணாம், அதிமுக வேணாம், பாஜக வேணாம், நமக்கு வேற ஏதாவது ஒரு புது கட்சி வேணும்பா அப்படின்னு நினைச்சு சில பேர் ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க. அப்ப அப்படி ஓட்டு போடணும்னு நினைக்கிறப்ப வேற ஒரு கட்சி புதுசா போட்டிக்குள்ள இறங்கவே முடியாத ஒரு நிலைமை வந்துரும்ல.
ஆமா சார், இப்போ வந்து பெரிய இந்த சின்ன கட்சிகள்
அப்ப திரும்ப திரும்ப ஒரே ஒரு கட்சிக்கு ஓட்டு போற நிலைமை வர்றது.
வர வர இப்போ வந்து மதிமுக சிக்ஸ் பர்சன்ட்ல ஸ்டார்ட் ஆச்சு தன்னுடைய இந்த வங்கி ஓட்டு வங்கி. ஒரு கட்டத்துல வந்து அலையன்ஸ் இருக்க இருக்க வைக்காம அவங்களால ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் வந்துச்சு. அப்போ சில கட்சிகள் வந்து அலையன்ஸ் பண்ண, அதிமுக போனாங்க, திமுக போனா, தனியா வந்து இதை நினைச்சாங்க, அணி அமைச்சாங்க. அப்போ வந்து கட்சியுடைய வளர்ச்சி கீழே வந்துகிட்டு இருக்கோம். தேர்தல் வந்து இதுங்கிறது வந்து அரசியலுங்கிறது நின்று ஜெயிச்சா தான் நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு இது இப்போ இருக்க போக முடியும். இப்போ சிறுபான்மையினர்களை வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, சிறுபான்மையினர்களுக்கு ஒரு ஒட்டு மொத்தமா ஒரே தொகுதியில நின்று ஒரு முஸ்லீம் வந்து இருக்க ஜெயிக்க முடியாது, தனிச்சு நின்று பரவலா இருக்கு. மெட்ராஸ் மெட்ராஸ் எடுத்து தான் சேப்பாக்கத்துன்னு எடுத்துங்களேன், நம்ம முஸ்லீம் தொகுதி தான். அங்கே வந்து ஒரு ஐம்பதாயிரம் இருக்கும், ஒரு வந்து சட்டசபை இதில் தொகுதியில் மண்ணடியில் இருக்கும், இது துறைமுக தொகுதி, இந்த மாதிரி வந்து இது தொகுதியில் பரவலாக இருக்கும். அப்போ ஏதோ ஒரு பெரிய கட்சியோட அலையன்ஸ் வச்சு தான் இவன் வந்து ஒரு ஒரு தொகுதியோ ரெண்டு தொகுதியோ வந்து இருக்க முடியும், ஜெயிக்க முடியும். இதுதான் வந்து சூழல் கல யதார்த்தம். அப்படிங்கும்போது அவங்க வந்து அலையன்ஸ் வைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்து இருக்கா தள்ளாடுற. அப்போ வந்து பெரிய கட்சிகள் எங்களுடைய சின்னத்துல நில்லுங்கன்னு சொல்லி நிர்பந்தம் பண்றாங்க.
இப்ப தேர்தல் கட்சிகளை பொறு பொறுத்த வரைக்கும் வந்து இப்ப திமுக, அதிமுக இப்படின்னு பெரிய பெரிய கட்சிகள் இருக்குது அப்படிங்கிறப்போ இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு கட்சிகளுக்கும் அங்கீகாரம் மறுக்கப்படுது அப்படின்னா இவங்க நாளைக்கு என்ன பண்ற மாதிரி இருக்கும்? ஏன்னா வந்து நாளைக்கு இந்த கட்சிகளோட தங்களை இணைச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களா, இல்ல தங்களோட கட்சிகளுடைய பணிகளை அடுத்த கட்டமா உயர்த்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஸ் யூஸ்வல் இப்போ எப்படி இருக்கிறாலும் அதே மாதிரி அந்த கட்சிகளை வந்து இருப்பா கொண்டு போவாங்க, மேல்முறையீடு செய்வாங்க தேர்தல் கமிஷன்ல, எங்களுக்கு திரும்பவும் அந்த பேர் வேணும்னு சொல்லி.
தேர்தல் கமிஷனுடைய விதியின்படி பத்து வருஷத்துக்கு ஒரு பேர் யாருமே இது கிளைம் பண்ணலாம், இவங்களுக்கு அந்த பேரை வந்து இந்த பத்து வருஷம் கழிச்சு வந்து கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். ஆஸ் யூஸ்வல் இப்போ எப்படி வந்து இருக்கிறாங்களோ அதை வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் தேர்தலில் வந்து தன்னுடைய சின்னம்னு ஒன்று இருக்காது, தனக்கான தேர்தல் அங்கீகாரம் இருக்காது. அந்த தேர்தலில் கமிஷன் நடத்தக்கூடிய மீட்டிங் இருக்குல்ல, தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய மீட்டிங்ல இவங்க வந்து பங்கு பெற முடியாது, அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக இவங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை.
அப்ப இதை ஒண்ணுமே பண்ண முடியாதா?
இது ஒன்று. இது வந்து என்ன பண்றோம்னா சிறு கட்சிகளை வந்து பெரிய கட்சிகளை வந்து சாப்பிடுது, முழுங்குது. இது ஜனநாயகத்தில் வந்து ஆரோக்கியமான இதுக்கு விஷயங்கள் கிடையாது. சிறு கட்சிகளுக்கான வீதாச்சார முறைப்படி தேர்தலில் வந்து இதுக்கு நடக்கணும். வீதாச்சாரம்னா எப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியுமா? வீதாச்சாரம்னா
பர்சன்டேஜ் அடிப்படைன்னு சொல்றேன்,
பெர்சன்டேஜ் அடிப்படையில் அப்படின்னு அந்த அந்த விகிதாச்சார வந்து அடிப்படையில் வந்து தேர்தல் முறை வந்தால் மட்டும்தான் இந்த சிறு கட்சிகளால தாக்கு பிடிக்க முடியும். உதாரணத்துக்கு மதிமுக செவன் பர்சன்ட் ஓட்டு வங்கியில தன்னுடைய அரசியல் வந்து ஆரம்பிச்சிச்சு. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சு செவன் பர்சன்ட்னா கிட்டத்தட்ட வந்து மதிமுகவுக்கு அப்பவே ஒரு முப்பது அது எம்எல்ஏ கிட்ட இருப்பா வந்திருப்பாங்க. முப்பது எம்எல்ஏல பதினாலு பதினாலு ஒரு இருபது எம்எல்ஏக்கள் வந்திருப்பாப்புல விகிதாச்சார முறைப்படி தேர்தல் நடந்திருந்தால். ஆனால் இந்த இதுல வந்து தேர்தல் இந்த இந்த முறையில இப்போ உள்ள தேர்தல் முறையில அவர் அவரால் வந்து ஜெயிக்க முடியல. அப்போ கட்சி வந்து ஒரு வந்து அலையன்ஸை நோக்கி பெரிய கட்சிகளை நோக்கி செல்ல வேண்டிய சூழல் இருக்கு. சமரசங்களை வந்து செய்ய வேண்டியிருக்கு. எந்த கொள்கைக்காண்டி அவர் இதுல வெளியில வந்தாரோ அந்த கட்சியோடையே அவர் வந்து சமரசம் செய்ய வேண்டிய சூழலுக்கு ஆட்படுது. அப்ப தொண்டர்கள் மத்தியில ஒரு அந்த அதிருப்தி வருது. ஒரு நாளடைவுல அந்த கட்சி வந்து பலகீனப்படுது. இப்போ பக்கத்துல உள்ள வந்து லங்காவை எடுத்துக்கிட்டா வந்து வந்து ஸ்ரீலங்காவை எடுத்துக்கிட்டா அங்க வந்து வேதாச்சர முறைப்படி தான் இருக்கு.
விகிதாச்சார அடிப்படையில தான் அங்க இருக்கு.
அங்க தேர்தல் நடந்திருக்கு.
சரி, ஓகே.
அமெரிக்காவில் இருக்கு. இந்தியா மாதிரி ஒரு சில கண்ட்ரில இந்த தேர்தல் முறை இது ஒரு நம்பர் நம்பர் இது மாதிரி விளையாட்டு மாதிரி கேம் தான். இப்போ வந்து தேர்தலில் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருந்தா போதும் தமிழ்நாட்டிலேயே மற்ற இந்தியாவில். இப்போ போன வந்து சட்டசபை எலெக்ஷன்ல வந்து திமுக வந்து ரொம்ப பெரிய இதுல இல்லை, பர்சன்டேஜ் இல்லை. ஆனால் வந்து ஆட்சி வந்து அமைச்சிருச்சு. இது வந்து உண்மையான ஜனநாயக முறைப்படி வந்து தேர்ந்தெடுக்கிறாளானா இல்லை. ஒரு சட்டசபை வந்து தொகுதியில ஒருத்தன் வந்து ஒன்றரை லட்சம் வாங்கியிருப்பான், இன்னொருத்த வந்து ஒன்னே கால் லட்சம் வச்சோம், இன்னொருத்த வந்து ஒன்னே லட்சம் இருப்பான். ஆனா வந்து அந்த வேட்பாளர் ஒரு வேட்பாளர் ஜெயிக்கிறார்ல, அந்த வேட்பாளருக்கு வந்து எகென்ஸ்டா வந்து இந்த லட்சம் ஓட்டு இருக்கும், ரெண்டே கால் லட்சம் தான் ஓட்டு இருக்கும். ஆனா இந்த வேட்பாளர் வந்து ஜெயிப்பாரு, அவர் தான் எம்எல்ஏ ஆவார். கேம் இது ஒரு நம்பர் கேம் தான் இது, மேத்தமேட்டிக்ஸ் அவ்வளவுதான். இதுல ஒன்றும் இந்த தேர்தல் சரியான முறைன்னு சொல்ல முடியாது. விகிதாச்சார அடிப்படை தான் சரியான முறை. அமெரிக்காவில் இருக்கு, பக்கத்து நாடுகள் இருக்கு, லங்காவில் இருக்கு, ஸ்ரீலங்காவில் இருக்கு. இந்த ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் தமிழர்கள் வந்து ரெப்ரசன்ட் வந்து தொடர்ச்சியாக வந்து இதுல இருக்கு, பார்லிமெண்ட்ல இருக்கு, பார்த்துருக்கீங்களா? அதுக்கு காரணம் விகிதாச்சாரம் தான். இந்த இந்த முறைகள் தான் அவனால வந்து தொடர்ச்சி அது ரெப்ரசன்ட் வந்து இப்போ இருக்க பண்ண முடியாது, பிரதிநிதித்துவம் வந்து கிடைக்காது. விகிதாச்சார தேர்தல் முறை வச்சா எவ்வளோ இப்போ பர்சன்ட் இப்போ இப்போ எடுக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி எம்எல்ஏக்கள் வந்துடுவாங்க. ஜவஹர்லால் இருக்காரு, ஜவஹர்லால் இந்தியா ஃபுல்லாக ஒரு மூணு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மூணு பர்சன்ட் வந்துட்டான்னு வச்சுங்களேன், ஆறு தனித்தனி எம்எல்ஏ வந்துடும்.
இப்போ அமைப்புகள் வந்து கட்சிகளா இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்மா,
அமைப்புகள் கட்சிகளா மாறும் பொழுது அந்த கட்சிகள் எல்லாம் சரியாக செயல்படுகிறதா? ஏன்னா அந்த கட்சிகள் வந்து அடுத்த தேர்தல் அங்கீகாரத்தை தேடி போகும்போது அதுக்கான செயல்பாடுகள் அவங்ககிட்ட இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா?
அப்படி இப்போ எந்த கட்சிகளும் கிடையாது சார். கட்சிகளுடைய நோக்கம் எம்எல்ஏ ஆகணும். தேர்தல் அரசியலுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆசபாசங்கள் நிறைந்ததுதான் தேர்தல் அரசியல்.
ஓகே,
எல்லாருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும். முற்று திறந்த முனிவர் வந்து யாரும் அரசியலுக்கு கிடையாது, வாரது கிடையாது. பேரங்கள் இருக்கு. அப்படிங்கும்போது சில சமரசங்களும் இருக்கு. தேர்தல் முறையை வந்து மாற்றி அமைச்சா மட்டும்தான் இதுக்கான விடிவுகள் வருமே தவிர அதர்வைஸ் இது இப்படித்தான் போயிட்டு இருக்கும். இப்போ பெரிய கட்சிகள் ஜனநாயகத்தை வந்து திங்கும், சிறிய கட்சிகளும் திங்கும் போயிட்டு இருக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.